மனைவி யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? ஏ. பிள்ளைகள், பி. புருஷன், சி. பெற்றோர், டி. தோழி. சரியான விடை பி. புருஷன். திருவசனத்திற்கு கீழ்ப்படியாத புருஷனை யாருடைய கற்புள்ள நடக்கையினால் போதனையின்றி ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம்? ஏ. பிள்ளைகள், பி. பெற்றோர், சி. தோழர், டி. மனைவி. சரியான விடை டி. மனைவி. மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதல் எப்படியான அலங்காரம்? ஏ. அழகு, பி. மேன்மை, சி. புறம்பான அலங்கரிப்பு, டி. பெருமை. சரியான விடை சி. புறம்பான அலங்கரிப்பு. சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம் எப்படியான அலங்காரம்? ஏ. அழியாத அலங்கரிப்பு, பி. அழிவுள்ள, சி. போலியான, டி. மகிமையற்ற. சரியான விடை ஏ. அழியாத அலங்கரிப்பு. தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்ற அலங்காரம் எது? ஏ. அழியாத அலங்கரிப்பு, பி. புறம்பான அலங்கரிப்பு, சி. மகிமையற்ற, டி. மேன்மையான. சரியான விடை ஏ. அழியாத அலங்கரிப்பு.